குறைந்தது எமக்கு 50% வாய்ப்புகளையாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் சகல கட்சிகளும் தர வேண்டும் என்று விண்ணப்பித்து நிற்கின்றோம். அதை நாம் எமது உரிமையாக கேட்கின்றோம்.
தமிழ் தேசிய பரப்பில் பெண்களை அரசியலில் இணைத்து அரவணைத்து போகின்ற ஒரு போர்வையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெயரளவில் தான் இருக்கின்றது. தேர்தல் காலங்களில் மட்டும் பயன்பாடு இருக்கும். ஆனால் தேர்தல் பட்டியலில் உள்வாங்கி அவர்களுக்கான அரசியல் பிரவேசத்தையோ அங்கீகாரத்தையோ கொடுப்பதில் பின்னடைவு இருக்கின்றது.
இந்த முறை நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல 3 ஆசனம் என்றாலும் எங்கட பெண்களுக்கான ஆசனங்கள் கொடுக்கப்படணும் என்றதை நான் இதுல வலியுறுத்தி சொல்லுகிறேன்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஒரு வேட்பாளராகவும் அதில் பலவிதமான அனுபவங்களை கொண்டு வருகின்ற வகையிலும் நான் இதை என் சார்பான பெண்களுக்காக நான் கேட்டு நிற்கிறேன்.
எத்தனை போராட்டங்களாக இருந்தாலும் செறிவான பெண் பிரதிநிதித்துவம் இருக்கும். நாங்கள் குறை கூறவில்லை, ஆண்கள் ஒத்துழைப்போ வகிபாகமோ கிடைக்கவில்லை என்று கூற வரவில்லை. பெண் பிரதிநிதித்துவம் இருக்கும். ஆனால் பெண்கள் சார்ந்து அந்த வலி சார்ந்து கதைக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற கட்டமைப்பில் பெண்களை கொண்டு செல்வதற்கு தமிழ் தேசிய பரப்பில் ஆண் சமூகத்துக்கு உடன்பாடும் இல்லை, விருப்பமும் இல்லை.
இப்ப இதுல அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்களாக இருக்கிறார்கள். அப்ப அந்த பாதிக்கப்படுற நிலைமையில இருக்கிற பெண்கள் கண்டிப்பா வந்து அந்த ஆசனங்கள்ல அமரும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்பத் தமிழ் ஒலி தரும் செய்தி பொறி.
நாம் தமிழ் பெண்கள் இப்பொழுது 52% கொண்டுள்ளோம் இங்கு. அப்படி இருக்கையில் எமக்கான கட்சியில் பாராளுமன்ற இவ்வளவு காலமும் இந்த இதுவரையும் நாங்கள் ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருந்தோம். அது சிறப்பாக முடிந்துள்ளது. அதில் நாம் முதல் எமது பிரதம மந்திரியாக ஒரு பெண்ணை கொண்டுள்ளோம். அந்த வகையில் இப்பொழுது நாங்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற வேளையில் நாம் எமக்கான உரிமையை கோரி நிற்கின்றோம். இங்கு நாம் 52% உடையவர்கள். குறைந்தது எமக்கு 50% வாய்ப்புகளையாவது இந்த பாராளுமன்ற தேர்தலில் சகல கட்சிகளும் தர வேண்டும் என்று விண்ணப்பித்து நிற்கின்றோம். அதை நாம் எமது உரிமையாக கேட்கின்றோம். அது எமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வாய்ப்பாக கொள்கின்றோம். இதை சகல கட்சி தலைமைகளும் கருத்தில் கொண்டு இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு நாம் ஏன் பெண்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும், பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்பதை இங்கு எனது சக தோழிகளும் தலைவியும் சிறப்பாக விளக்கினார்கள்.
அந்த வகையில் இங்கு நானும் அதை ஏற்கனவே ஒரு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஒரு வேட்பாளராகவும் அதில் பலவிதமான அனுபவங்களை கொண்டு வருகின்ற வகையிலும் நான் இதை என் சார்பான பெண்களுக்காக நான் கேட்டு நிற்கின்றேன். இங்கு நாம் பெண்களை பாராளுமன்ற உங்களுடைய குழுவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் அந்த பெண்களுக்கு நீங்கள் அந்த பெண்களை ஊக்குவிக்க உங்களுடைய கட்சியில் உள்ள அனைத்து வேட்பாளர்களும் உதவ வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. நீங்கள் சாதாரணமாக அங்கு அந்த பெண்களை உங்களுடைய கட்சியில் ஒரு பகடைக்காயாக உங்களுடைய வேட்புகளை வாக்குகளை சேகரிக்கும் ஒரு இயந்திரமாக கொள்ளாமல் அவர்களை நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் உங்களுடைய கட்சியில் உங்களுக்கான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு நீங்கள் அவருக்கான சலுகைகளையும் உதவிகளையும் செய்து ஊக்குவிக்க வேண்டும் என்பது எனது மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கின்றது இங்கு. மற்றும் இன்னும் ஒரு முக்கியமான காலம், நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் மிகவும் கவனித்த ஒரு விடயமானது நமது ஒற்றுமையின்மை. இந்த ஒற்றுமையை வலியுறுத்தி நாங்கள் நிற்கின்றோம். அது நாங்கள் பெண்களாக இன்று ஒன்றிணைந்து நிற்கின்றோம். எமது வட்டத்துக்கு அப்பால் உள்ள பெண்களோடு இன்னும் நாங்கள் சேர்ந்து நிற்போம். இனிவரும் காலங்களில் அது அடுத்தடுத்ததாக நடக்கும். அவர்களோடு சேர்ந்து எமது எந்த கோரிக்கையா இருந்தாலும் உங்களுக்கு முன்வைப்போம். அந்த வகையான ஒரு சூழ்நிலையில் இந்த கட்சிகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறாக பிரிந்து பிரிந்து மேலும் மேலும் பிரிந்து செல்கின்றது. அதை தவிர்த்து ஒன்று சேர்ந்து ஒரு கட்டமைப்புக்குள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு பலம் பொருந்திய நாம் ஒரு பேரம் பேசக்கூடிய சக்தியாக மிளிர வேண்டும் என்றால் இந்த எங்களுடைய பலம், பெண்களுடைய பலம் உங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். பெண்களை எந்த ஒரு கட்சியிலும் ஒரு மிக மிக எமது வேண்டுகோள்களை ஏற்று எம்மை ஒரு பலம், எம்மை ஒரு அணியாக திரட்ட முடியாத, திரட்டாத காரணத்தினால் தான் இன்று நீங்கள் பலம் இழந்துள்ளீர்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக இன்னும் ஒரு எனது கோரிக்கை ஒன்று உள்ளது. அதாவது சமூக வலைத்தளங்கள் இந்த பெண்கள் நமக்கு நாம் பாராளுமன்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பட்சத்தில் சமூக வலைத்தளங்கள் அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு விண்ணப்பமாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு பெரிய ஒரு பெண்களை ஒரு பின்னோக்கி செல்வதற்கு ஒரு வழிவகுக்கின்ற இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் என்று சொல்ல முடியாது. மிக சிறந்த வலைத்தளங்களும் உள்ளன, ஊக்குவிக்கின்றன. அதே நேரம் எமது உறுப்பினர்களே தாம் சார்ந்த சில வலைத்தளங்கள் மூலம் பெண்களை பின்னோக்கி செல்லும் விதமாக சில நேரங்களில் பெண்கள் அந்த தமது போட்டிகளில் இருந்து விலகி போகக்கூடிய சூழ்நிலையை கூட உருவாக்குகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இவை எல்லாவற்றையும் தவிர்த்து இந்த பெண்களுக்கு வேண்டிய உரிமையை கடைசியாக எங்களுக்கு 50% கட்டாயமாக தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ் தேசிய பரப்பில் பெண்களை அரசியலில் இணைத்து அரவணைத்துக் கொண்டிருந்த ஒரு போர்வையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பேரளவில் தான் இருக்கின்றது. தேர்தல் காலங்களில் மட்டும் பயன்பாடு இருக்கும். ஆனால் தேர்தல் பட்டியலில் உள்வாங்கி அவர்களுக்கான அரசியல் பிரவேசத்தையோ அங்கீகாரத்தை கொடுப்பதில் பின்னடைவு இருக்கின்றது. நாங்கள் இந்த கலந்துரையாடலில் மிகவும் காத்திரமாக கலந்துரையாடிய விடயங்கள் என்னவென்றால், காலங்காலமாக தமிழ் தேசிய பரப்பில் பெண்களின் வகிபாகம் காத்திரமான இடத்தில் இருக்க வேண்டும், தீர்மானம் எடுக்கிற இடத்தில் பெண்கள் இருக்க வேண்டும். ஒரு வரவு செலவு திட்டத்தில் குறைநிரப்பு பொருளாதார மாதிரி பெண்களை ஒருவரை இருவரை தங்களுக்கு சார்ந்தவர்களையும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களையும் உள்வாங்கிவிட்டு காத்திரமான தீர்மானம் எடுக்கிற இடத்தில் பெண்களை வைப்பதில் அவர்கள் பின்னடைவை நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ் தேசிய பரப்பில் பெண்களை உள்வாங்காதது தமிழ் தேசிய வரலாற்றில் ஒரு அரசியல் பின்னடைவை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்றால் அது மாறாத கருத்து. காரணம், மாற்றத்தை நோக்கி பயணித்து குறிப்பிட்ட ஆசனங்களோடு இருந்த ஜனாதிபதி கூட இன்றைக்கு ஒரு பெண் பிரதமரை உருவாக்கி இருக்கிறார். எங்களுக்கு வரலாறு சொல்லும் இலங்கையில் முதலாவது பெண் பிரதமரை உருவாக்கின நாடு என்று சொல்லும். ஆனால் அது பெரும்பான்மை சக்திகள்ல மட்டும்தான் அந்த வரலாற்றை அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தமிழ் பெண்களாகிய எங்களால் இந்த அனுகூலத்தையோ இந்த வரலாற்று சான்றுகளை அங்கீகரிக்க ஏற்றுக்கொள்ள முடியாத நிலப்பாடில் இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், தேர்தல் காலங்களில் மட்டும் பெண்களை உள்நோக்கி கொண்டு வருவது, தங்களது தேர்தல் பிரச்சாரங்கள் முடிந்தவுடன் அவர்களை வெளியில் விடுவது. அவ்வாறு தேர்தலில் உள்வாங்குவதாக இருந்தால் கட்சி சார்ந்தோ அரசியல் பரப்பிலோ இனம் சார்ந்தோ விடுதலை சார்ந்தோ போராடிய பெண்களை விட்டுவிட்டு இறக்குமதியாளர்களையும் தங்களுக்கு விசுவாசமான பெண்களையும் அரவணைத்து செல்வதில் அவர்களுக்கு ஒரு அளப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் வரலாறும் சொல்லும், நாங்கள் கடந்து வந்த பாதையும் அப்படித்தான். தேசிய போராட்டத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் தலைவர் வந்து 50க்கு 50 பெண்களை இணைத்து சகல துறைகளிலேயும் அவர்கள் ஆளுமைக்காக பெண்களை வழிநடத்தி சென்றிருந்தார். அந்த போராட்டத்தை நாங்கள் கண்டு வந்தவர்கள். எத்தனை பெண்களை நாங்கள் இழந்து இன்றைக்கு நிற்கின்றோம் என்று சொன்னால், பெண்களின் வழி சார்ந்தோ பெண்களின் நிலை சார்ந்தோ குரல் எடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் பெண்கள் செல்லாத நிலை, துப்பாக்கிய நிலையை காண்கின்றோம். எத்தனை போராட்டங்களாக இருந்தாலும் சிறைமான பெண் பிரதிநிதித்துவம் இருக்கும். நாங்கள் குறை கூறவில்லை, ஆண்கள் ஒத்துழைப்போ வகிபாகமோ கிடைக்கவில்லை என்று கூற வரவில்லை. பெண் பிரதிநிதித்துவம் இருக்கும், ஆனால் பெண்கள் சார்ந்து அந்த வலி சார்ந்து கதைக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற கட்டமைப்பில் பெண்களை கொண்டு செல்வதற்கு தமிழ் தேசிய பரப்பில் ஆண் சமூகத்துக்கு உடன்பாடும் இல்லை, விருப்பமும் இல்லை. அவர்கள் ஏன் அவ்வாறு செயல்கின்றார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக தங்களுக்கு பெண்கள் ஒரு சவாலாக இருக்கின்றார்களோ அல்லது தங்களுடைய அரசியல் பிரவேசம் மட்டுப்படுத்தப்படும் என்றோ எதிர்கால அரசியல் தங்களுக்கு கேள்விக்குறியாக்கப்படும் என்ற அச்ச நிலையில் தான் இந்த பெண்களை உள்வாங்குவதில் அவர்கள் பின்னோக்கி செல்கின்றார்கள். இந்த வருடம் இந்த நாங்கள் கலந்துரையாடலில் இவர்களுக்கு விடுகின்ற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுக்கு நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். 52% பெண்கள் வாக்களிக்கிறதிலும் பெண்களின் தான் தீர்மானம் எடுக்கின்றார்கள், எத்தனை ஆசனம் எத்தனை பிரதிநிதிகள் பாராளுமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற தமிழ் கட்சிகளும் வந்து பெண்களுக்காக 50% ஒதுக்கீட்டை கொடுத்து முதலாவது பெண் பிரதமரை உருவாக்கிற நாடு என்று பெரும்பான்மை சமூகம் மார்பு தட்டி கொள்ற வகையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் நாங்களும் மாற்றத்தை நோக்கி பெண்களையும் இளைஞர்களையும் உள்வாக்கி இருக்கின்றோம், பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை வழங்கி இருக்கோம் என்று 20 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறுகின்ற தேர்தலில் அவர்களும் உங்களை போல் உருவ சந்திப்பை செய்து மார்பு தட்டி கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய போராட்டத்திலும் சரி, தமிழ் தேசிய பரப்பிலும் சரி, அரசியலில் பெண்களின் வகிபாகத்தை நாங்கள் 50% வழங்கி இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுடைய கலந்துரையாடலை மேற்கொண்டு தங்களுக்கான தகவலை தருகின்றோம். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பெண் பிரதிநிதித்துவம் என்ற அரசியலை நாங்கள் நோக்குமானால் அது பின்னடைவில் இருக்கின்றதை நான் இந்த இடத்தில் கட்டாயம் கூற வேண்டிய நிலைப்பாடு இருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்புகளில் என்னதான் தமிழ் தேசிய பரப்புகள் போராட்டங்கள் பெண்கள் என்று அவர்கள் சாதித்துக் கொண்டிருந்தாலும் அரசியலில் பிரவேசம் என்னும் போது தங்களுக்கு சார்பவர்களை பெண் படலம் பார்ப்பது போல் தேடிக்கொண்டிருப்பது மிகவும் வேதனையான ஒரு விஷயம் உண்டு. தேசிய போராட்டமா இருக்கட்டும், இனம் சார்ந்ததா இருக்கட்டும், ஒரு சமூகத்தில் இருந்து வர பெண்கள் எப்போதுமே ஆரோக்கியமான முடிவுகள் எடுப்பார்கள். பெண் படலம் பார்ப்பது போல் அரசியல் பிரதிநிதிக்காக பெண்களை சேர்க்கும் போன்று நிச்சயமாக அது கொச்சப்படுத்தப்படக்கூடியதா இருக்கட்டும். அதே நேரம் இன்னொரு மறைமுகமான நிகழ்ச்சிகள் ஒன்று இருக்கிறது. சமூக அக்கறை இல்லாத பெண்களை உள்வாங்குவது பட்சத்தில் தங்களுக்கான பிரதிநிதித்துவம் அந்த பெண்கள் கூட கிடைக்கின்ற நேரம் தாங்கள் நினைத்ததை சாதித்து விடலாம், இவர்களும் அதற்கு ஒத்தாசை வருவார்கள். அவ்வாறான பெண்களை இவர்கள் தேடிக்கொண்டிருப்பதை காலங்காலமாக பார்த்து வருவதில்லை. இந்த தேர்தல் பட்டியலையும் அவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளை செய்வார்கள். ஆனால் எங்களுக்கு தலைவி கூறியது போல வடகிழக்கு மட்டுமில்லை, தமிழ் தேசிய இருக்கிற பெண்கள் நாங்கள் கட்டாயம் அவர்களுக்கு மாறாக ஒரு செயற்பாட்டை செய்ய வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்படும் என்றதை இந்த ஊடக சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
எந்த கட்சிகளா இருந்தாலும் பெண்கள் பிரதிநிதித்துவத்தை கொண்டு வாரத்துக்கு இன்னுமே பேசப்படவில்லை. நிறைய பெண்கள் வந்து ஒவ்வொரு பெண்களும் வந்து நான் பார்க்கிற பார்வையில வந்து நிறைய பெண்கள் வந்து கட்சிகள்ல பயணிக்கிறார்கள். ஒரு பெண்கள் கூட இன்று வரை சொல்லவில்லை, நாங்கள் இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து எங்களை வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது சொல்லப்படவில்லை. ஆளுமை மிக்க பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எங்களோடு கூட பயணிக்கிறார்கள். அவருடைய கருத்துக்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் கேட்கிற பொழுது சொல்றார்கள், எங்களுக்கு அது விடயமான எந்த கருத்துக்களும் தெரிவிக்கப்படவில்லை. அப்ப யாருக்கு இந்த பிரதிநிதித்துவம் கொடுக்க போறார்கள்?
இல்ல ஆண்கள் மாத்திரம்தான் இந்த நாடாளுமன்றத்துக்கு திரும்பவும் போக போறார்களா, இல்லது ஏற்கனவே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் திரும்பவும் போட்டியிட போறார்களா, இதுல என்ன மாற்றம் உருவாக போகிறது என்ற ஒரு கருத்தை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை இன்றைக்கு நாங்கள் நடாத்துகின்றோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா நாங்கள் வலியுறுத்தி கேட்கிறோம், 50% பெண்கள் வந்து இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல வந்து போட்டியிடக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் ஒவ்வொரு கட்சிகளையும் உருவாக்கப்படும். இந்த விடயங்கள் வந்து உருவாக்கப்படணும். ஏனெனில் 52% பெண்கள் வந்து இந்த தேசத்துல இருக்கிறபடியா நாங்கள் 50% பெண்களுக்கு அந்த ஒதுக்கீட்டை தாங்குவோடு கேட்கிறோம். ஏனென்றால் பெண்களுக்குரிய பிரச்சனைகள் இன்றும் தீர்க்கப்படாத நிலைமையில தான் இருக்குது. நாடாளுமன்றங்கள்ல பாத்தீங்கன்னா சட்டங்கள் திருத்தப்படாமல் இருக்கிறது. போய் என்ன விடயங்கள் கதைக்கப்படுகிறது என்றால், எங்கட முள்ளிவாய்க்கால் பிரச்சனை என்ன, நாங்கள் எப்படி இடம்பெயர்ந்தோம், என்ன மாவீரர் துயிலும் இல்லங்களை எப்படி நாங்கள் நினைவு சின்னமாக கோர்றது, இந்த விஷயம்தான் கதைக்கப்படுது. மாவட்டத்துல நடக்கிற பிரச்சனைகள் ஒன்றும் கதைக்கப்படுவதில்லை. இப்ப திரும்பவும் இவர்கள் வருவார்களா இருந்தா இந்த விடயம்தான் நகர போகுதே ஒழிய மக்களுடைய அபிவிருத்தி, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புகள், மாவட்ட ரீதியா நடக்கிற போதைப் பொருட்களுக்கான அவர்களுடைய ஆளுமைகள், வாழ்வெட்டுகள் அது அதிகரித்து கொண்டு போகுமே ஒழிய ஒரு தீர்வையும் காணப்படாது. இப்ப இதுல அதிகமாக பாதிக்கப்படுறது பெண்களாக இருக்கிறார்கள். அப்ப அந்த பாதிக்கப்படுற நிலைமையில இருக்கிற பெண்கள் கண்டிப்பா வந்து அந்த ஆசனங்கள்ல அமரும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். எனவே அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும் நான் கூறுகிற ஒரு செய்தி, பெண்களுக்கான வாக்குரிமைகள் கிடைக்கப்படணும். அந்த வேட்பாளருக்கான ஒரு சலுகைகள் இல்லை, அதுக்கான ஒதுக்கீடுகள் கிடைக்கப்படணும். அந்த ஒதுக்கீடுகளை ஒவ்வொரு கட்சியும் செய்யணும். கட்சியில் உள்ள ஆளுமை மிக்க ஒவ்வொரு பெண்களுக்கும் அது வழங்கப்படணும். கட்சியில் எவ்வளவோ ஆளுமை மிக்க பெண்கள் இருக்கிறார்கள். 20 வருஷம் 30 வருடம் என்று பயணிக்கிறார்கள். பெண்களை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறார்களே ஒழிய பெண்களை அந்த வேட்பாளர்களாக கொண்டு வரதில்லை. அந்த இடஒதுக்கீடை அவர்களுக்கு கொடுப்பதில்லை. கொடுத்தா அவர்கள் இந்த நாட்டின் அபிவிருத்தியை செய்து விடுவார்கள் என்று பயப்படுகிறார்களோ எனக்கு தெரியாது. நான் இதை ஆணித்தரமாக சொல்லுகிறேன், இந்த வருடம் ஒரு மாற்றம் உருவாகணும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு மாற்றம் உருவாகின மாதிரி எங்கள் நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து ஒரு மாற்றம் உருவாகணும். கண்டிப்பா பெண்களுக்கான ஆசனங்கள் சரியான முறையில 50% கொடுக்கப்படணும். இது கொடுக்கப்பட தவறும் பட்சத்தில் நமது தலைவி கூறியவாறு நாங்கள் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்கள் அதுக்காக முன்னெடுப்புகளை நாங்கள் கண்டிப்பா செய்வோம். ஏனென்றால் இந்த ஜனாதிபதி வந்து ஒரு பிரதமரை பெண்ணாக நியமித்திருக்கிற பட்சத்தில் ஏன் இந்த பெண்களை ஒவ்வொரு கட்சிகளும் வந்து உள்வாங்கிறதுக்கு தயங்குகிறார்கள்? வந்து கண்டிப்பா வந்து இந்த பெண்களை உள்வாங்கி இந்த நாட்டின் மாவட்டத்தின் அபிவிருத்திகளை செய்கிற ஒரு செயற்பாடுகளை ஒவ்வொரு கட்சியும் செய்யணும். ஒவ்வொரு கட்சியும் தங்களுடைய ஜாப்பில் தங்களுடைய தலைமையகத்தில் இது பெண்கள் சம்பந்தமாக பேசப்படணும். ஆளுமை மிக்க பெண்களை கொண்டு வரணும். இந்த முறை நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல 3 ஆசனம் என்றாலும் எங்கட பெண்களுக்கான ஆசனங்கள் கொடுக்கப்படணும் என்றதை நான் இதுல வலியுறுத்தி சொல்லுகிறேன். ஆளுமை மிக்க பெண்களை அதுல உள்வாங்கி அந்த பெண்களுக்கான ஆசனங்களை கொடுத்து பெண்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை செய்கிற ஒரு செயற்பாடுகளை செய்யணும் என்றதை வலியுறுத்தி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
மேலும் பல செய்திகளோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.